இந்த போகிக்கு பிக் பாஸ் வீட்ல ஏதாவது போட்டு கொளுத்தணும்னா தயவு செஞ்சு இந்த Diwagar போட்டு கொளுத்திருங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உண்மையிலே சொல்றேன், உட்காந்துக்கிட்டு வன்மத்தை கக்கு கக்குன்னு கக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஆள் வந்து இந்த அளவுக்கு வன்மத்தை கொட்டும் போது நான் கூட என்ன நினைச்சேன், இதெல்லாம் ப்ரோமோவா போட மாட்டாங்க, ஏன்னா ஃபினாலே வீக் ஒரு செலிப்ரேஷன் வீக் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். இப்போ ஹாட் ஸ்டார் ப்ரோமோல பாத்தீங்கன்னா இதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ப்ரோமோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து Diwagar வந்து Divya மேல வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காருன்னு. டைட்டில் வின்னருக்கு குவாலிட்டியே இல்ல. ஸோ Sabari மட்டும் அந்த குரூப்பிசம்ல மாட்டலனா அவன் தான் டைட்டில் வின்னர், அவனுக்கு எல்லா குவாலிட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சபரிக்கு முட்டு கொடுக்குறதுன்னு நினைச்சு சபரி ஒரு பக்கம் போட்டு அழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சபரி கூட இந்த ரன்னர் அப்பா வந்துருவாரோ அப்படின்ற மாதிரி நினைச்சேன். Diwagar இப்ப பேசுற பேச்சை பார்க்கும்போது கண்டிப்பா அவர் மேல இருக்க காண்டு வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல Diwagar பொறுத்த வரைக்கும் சபரி ஜெயிக்கணுன்றது விருப்பம் இல்லை, Divya ஜெயிக்க கூடாது, கானா வினோத் ஜெயிக்க கூடாது. அதாவது அவங்க ஜெயிக்க கூடாதுன்னா யார் இருக்கா, அப்ப சபரிக்கு முட்டு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை பயங்கரமா அடுக்கிறாரு. இவர் வந்து ஜாலியா விளையாடிட்டு இருந்தாரா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா Divya வந்து சீரியஸ் ஆயிட்டாங்களா. சோ நீ விளையாடிட்டு இருந்ததா, நீ பண்றது பேர் என்னது, ஹராஸ்மெண்ட்ரா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இவன் கிட்டத்தட்ட அதாங்க பண்ணிட்டு இருந்தான். ஒருத்தவங்க நோன்னு சொல்லிட்டா நோ தான். இதுல வேற கனி வந்து கேவலமா பாத்தீங்கன்னா அரோரா கூட பேசும்போது முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து Diwagar வந்து கொஞ்சம் மென்டலா அப்படிப்பட்ட ஆள் தானே, சோ அவர் வந்து இன்னும் ஹீரோன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவரு அவங்க கிட்ட போயிட்டு எப்படி இவங்க அந்த மாதிரி ஃபன்னா பழகும் போது அவர் ஃபன்னா எடுத்துக்கிட்டாரு. சோ அப்படின்னும் போது அவர் அந்த மாதிரி ஆள் தாங்கன்னு சொல்றாங்க. அப்ப மென்டலா சிக்கா இருக்க ஆள்னா அவனை ஏன் வீட்டுக்குள்ள வச்சிட்டு இருக்கீங்க, எல்லாம் சேர்ந்து அடிச்சு துரத்த வேண்டியதுதானே அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சோ இந்த இடத்துல இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு பொண்ணு ஒரு பையனும் நல்லா ஜாலியா பழகிட்டாங்கன்னா அதுக்குன்னு அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா நோன்னு சொல்லும் போது அவன் வந்து நான் ஜாலியா பழகிட்டேன் அப்படிதான் திருப்பி திருப்பி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருந்தா அதை அக்செப்ட் பண்ணுவீங்களா? கனி எப்படி இதெல்லாம் வந்து இதை நார்மலைஸ் பண்றாங்கன்னு தெரியல. Divyaவும் Diwagarும் பாத்தீங்கன்னா ஃபன்னா தான், ஒரு ஃபன்னா தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அவன் வந்து மோப்பம் பிடிக்கிறான், மோந்து பாக்குறான், பக்கத்துல வந்து தடவுறான், பக்கத்துல வந்து உட்கார்றான் அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சரியா படல, இவன் வந்து லிமிட்டை தாண்டுறான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு. சரி ஓகே, லிமிட்டை தாண்டும் போது கூப்பிட்டு வச்சு சொல்றாங்க, வாட்டர் இது லிமிட்டை தாண்டுது வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பயும் அந்த நாய் கேட்கல. சரி ஓகே அப்பதான் கேட்கல அப்படின்ற மாதிரி பார்த்தா நேற்று அந்த டாஸ்க் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு மோசமா பார்த்தீங்கன்னா I love யூன்னு சொல்றது, டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும் போதும் I love யூன்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரி மடியில படுத்துக்கோன்னு கேட்கும்போது இன்னும் அவங்களுக்கு ஹிட் ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேல அவ்வளவுதான், இதான் உனக்கு லிமிட், ஏறி மிதிச்சிரும், ஒழுங்கா அமைதியா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி திருப்பி வார்னிங் தான் கொடுக்குறாங்க. அப்பயும் அந்த நாய் கேட்க மாட்டுது. தொடர்ந்து ஒருத்தன் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், புரியுதுங்களா? இது வந்து ஃபன்னை தாண்டி டார்ச்சரா மாறிடுச்சு. இது வீட்டுக்குள்ள இருக்க அந்த துஷா இருக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியுது, இந்த விளக்கண்ணை வந்து கொஞ்சம் ஓடு போறான் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்றாங்க, அண்ணா வானா வானான்னு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அவன் வந்து ஃபுல்லாவே இறங்கிட்டாங்க. அவன் உண்மையிலே வந்து Divya நம்ம கிட்ட வலியுது, நம்ம வந்து Divyaக்கு ஓகே தான், ஜோடி நமக்கான ஜோடி Divya தான் அப்படின்னு நினைச்சிட்டானா என்னன்னு தெரியல. ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஃபன்னா பண்ணல. இது கானா வினோத் ஒரு வார்த்தை சொன்னார்ல, இந்த மரத்துக்கு சேலை கட்டினா கூட அப்படின்ற மாதிரி, இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சுபிக்ஷா மேட்டர்ல. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. இந்த விளக்கெண்ணை வந்து இப்படிதான் யோசிப்பானோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவன் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு ஃபன்னா பண்ணன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவன் வந்து எப்படி சொல்லுது, தெளிவான ஆள் இல்லாமலாம் இல்லை, அவன் ரொம்ப தெளிவான ஆளு. அவனுக்கு எது தேவையோ அங்க தெளிவா இருப்பான். அவனுக்கு எப்படி சொல்ற, அவன் மாட்டிக்கினா அப்படின்ற மாதிரி இருந்தா கத்தி ஒரு மாதிரி கூப்பாடு போட்டு தன்னை மென்டல் மாதிரி காமிச்சுப்பான். சரியான ஃப்ராடு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அவனை அடிச்சு பத்தி விடுங்கண்ணா, அந்த விஜய் டிவி அவனை வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகள் என்னன்னா, திவ்யாவுக்கு வந்து அந்த குவாலிட்டியில் டைட்டில் ஒன்று குவாலிட்டியில் பொறுமைன்றதே இல்லை. ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பேச விட மாட்டேன், ஆமாம் பேச விட மாட்டேது இல்லைன்னு நான் சொல்ல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சபரிக்கு வந்து ஓகே தான். ஆனால் சபரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பிசம்ல மாட்டி சிக்கி சின்ன மாட்டான், இல்லைனா அவன் தான் டைட்டில் வின்னர் ஆயிருப்பான், எல்லா குவாலிட்டியும் அவனுக்கு இருக்குது. ஸோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இங்கே இவங்களுக்கு தகுதி இருக்கு, இவங்களுக்கு தகுதி இல்லை. அதாவது தகுதின்ற வார்த்தையை எடுத்து நான் குவாலிட்டின்னு போட்டுச்சு, வேற எதுவும் இல்லை. ஸோ இந்த இடத்துல இது ரெண்டுத்தையும் டிசைட் பண்றது யாரு? இவர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவர் தான் மார்க் போடுறாரு. இவங்க வந்து வின் பண்ணலாம், இவங்க வின் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள உட்காந்து மார்க் போட்டுட்டு இருக்காரு. அந்த ப்ரோமோட டைட்டிலே என்ன போட்டிருக்காங்கன்னா, தயவு செஞ்சு யோ வன்மத்தை குறையா அப்படின்ற மாதிரி தான் வாட்டர் தான் போட்டிருக்காங்க. ஸோ அப்பனா என்ன தெரியுது, எடிட்டருக்கு, அதாவது எடிட்டருக்கே பொறுக்க முடியல, இந்த வீக்ல வந்து இப்படி வன்மத்தை கொட்டுறானே அப்படின்ற மாதிரி. கானா வினோத் என்ட்ரி வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் தான் இவனை தூக்கி போட்டு புழகும் போது தான் எனக்கு வந்து மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவரும் பார்த்திருப்பார்ல, வெளியே போனதுக்கு அப்புறம் இந்த விளக்கெண்ண திருப்பி திருப்பி பேசுனதையும் பார்த்திருப்பார்ல, இவன் பேசின முன்னாடி பேசின மேட்டரையும் பார்த்திருப்பார்ல, எந்த அளவுக்கு அவர் கேரக்டர் வந்து காலி பண்ணியிருப்பான். இந்த எல்லாம் வந்து ஜெயிக்கவே கூடாது, ஜெயிச்சா இந்த டைட்டிலுக்கே அசிங்கம், என்னென்ன வார்த்தை பேசியிருப்பான். ஸோ இது எல்லாத்தையும் போய் அந்த மனுஷனும் பார்த்துருப்பார்ல. எனக்கு தெரிஞ்சு இருக்கிற நாள் கம்மி தான், பட் இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் வந்து இதெல்லாம் பார்த்துருப்பார்ல. ஸோ பார்த்துட்டு கம்பல்சரி வந்து அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் வீட்டுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன், இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த தோணுது. ஸோ இந்த அளவுக்கு ஒருத்தனுக்கு வந்து திவ்யா மேல காண்டு வரதுக்கு காரணம் என்ன? ஆப்வியஸா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவனை அவாய்ட் பண்ணிட்டாங்க. சரி எப்பவும் போல வாட்டர் நீ என்ன வேணா பேசிக்கோ, I love யூன்னு, செல்லோன்னு, குட்டின்னு, புஜ்ஜின்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடு என்ன வேணா பண்ணு, நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த விளக்கெண்ணை வந்து அப்படியே இருப்பான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஆப்போசிட்ல போய் ஒன்னும் ஜெயிக்க கூடாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து திவ்யா ஜெயிச்சா பரவாயில்ல அப்படின்னு இதே வாய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அடிச்சு பத்தி விட்டாங்களோ, ஐயோ திவ்யா ஜெயிக்க கூடாது சபரி தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி. எனக்கு என்னன்னா ஆல்ரெடி நம்ம வெங்காய ஸ்டார் சபரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இவன் வெங்காயம் ஆச்சு, இவனை எதுக்கு நான் இங்க வின்னர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சேனல்ல கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி அவன் மேல ஒரு இது இருக்கு, அவன் நல்லவன் தான், அவன் கேரக்டரைஸ் நல்லவன் தான், கேம் பிளே ஒரு மண்ணுமே கிடையாது. இவனை வந்து ரன்னர் அப்பாவோ இல்லை வின்னராவோ ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு பதிலாக விக்கல்ஸ் கூட ஆக்கிட்டு போங்க. ஏன்னா விக்கல்ஸ் கிட்ட உண்மையில சொல்றேன், அரோரா சபரியை கம்பேர் பண்ணும்போது நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, விக்கல்ஸ் ஒரு பொட்டன்ஷியலான பிளேயர். அதாவது வீட்டுக்குள்ள அவன் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான், புரியுதுங்களா? ஒரு டாஸ்க் ஆகட்டும், இல்ல மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எமோஷனலாக காலி பண்றதாகட்டும், ஏதோ ஒரு கேம் விளையாடி இருக்காங்கல்ல. ஸோ அவன் கேம் விளையாடி இருக்காங்க அப்படின்னும் போது அவனை ரன்னர் அப்பா கொண்டு வரது கூட தப்பே கிடையாது. நான் அதுதான் சொல்றேன், இந்த இடத்துல வந்து அரோரா சபரி எல்லாம் ரன்னர் அப்பா கொண்டு வரது அதுதான் ஒரு மாதிரி ஒன்றும் புரியல. இங்க நல்லவன் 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 ஒரு பிராண்டிங் ஒன்று போயிட்டு இருக்குல்ல. நான் ஒன்று கேட்கறேன், எந்த வம்பு தும்புக்கும் போகாம அமைதியாக மூலையில உட்காந்து ஒரு வெங்காய செடியை பார்த்து வெங்காயம் வளர்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நானும் நல்லவன் தான், கரெக்டா? அப்படிதானே இருப்போம். அதாவது ஒரு பிரச்சனையில இன்வால்வ் ஆகும் போது தான் யாருன்னு தெரியும், அவனுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். நேற்று கூட திவ்யாக்கும் Diwagar க்கு ஒரு சண்டை ஒன்று போகுது. ஸோ இந்த சண்டையில சபரிக்கு அவருக்குன்னு ஒரு மூளை இருந்தால் கொஞ்சம் சொல்லியிருக்கணும். ஐயோ Diwagar, அந்த பொண்ணு ஸ்டாப்புன்னு சொல்லும் போது வேணான்னு சொல்லும் போது நிறுத்தணும்ல, திருப்பி திருப்பி நீ எதுக்கு அந்த மாதிரி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கணும்ல, அங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசணும்ல. சரி ஓகே, நீ Divya பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கல, Diwagar பக்கம் வந்து ஏங்க Diwagar கூட நீங்க முன்னாடி அந்த மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருந்தீங்க, ஸோ அப்படின்னு டக்குன்னு கட் பண்ணா எங்கால அக்செப்ட் பண்ண முடியாதுங்க. அவர் அப்படிதாங்க, அவர் கட் பண்றது கொஞ்சம் நாள் ஆகுங்க, அப்படிலாம் இருக்குது. அவர் வந்து பேசுறதுனா நீங்க விட்டுட்டு போங்க, அதுக்கு எதுக்கு சண்டை போறீங்க? ஒண்ணு ஒரு பக்கமாக நிற்கணும், இல்ல அந்த பக்கமாக நிற்கணும். ரெண்டுத்துக்கு நடுவில் நின்று ஆ போங்க போங்க, நீங்க அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க, எல்லாம் வீட்டுக்கு போங்க, எல்லாம் ஓடி போங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் அமுச்சு விட்டு ஓகேப்பா பிரச்சனையை தீர்த்துட்டேன்பா, சோனாப்பானா இப்படியே பஞ்சாயத்தை கலைச்சு விட்டு ஓடிடுடா அப்படின்ற மாதிரி தான் Sabari பண்ணிட்டு இருக்கா அப்படி. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது Sabari கடைசி வரைக்கும் நீ திருந்த மாட்டல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜியை மாத்திருக்காரு. ஒரு நிமிஷம் இல்லை 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் இல்லை அமைதியா இருங்களேன், ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருங்களேன் அப்படின்ற மாதிரி 1லேருந்து இப்போ 5 மினிட்ஸ்க்கு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது Diwagar வந்து இங்கே சபரிக்காக பயங்கரமாக வந்து ஓட்டுகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல அவர் வந்து அக்யூசேஷன் நிறைய வைக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இவங்க வந்து டைட்டில் வின்னர் ஆகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான். இன்னொன்று இவர் அதாவது இப்போ டைட்டில் நான் வந்து காம்படிஷனே இல்லை, எதுக்கு என்ன எதுக்குற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஏண்டா விளக்கென்ன, நீ எல்லாத்தையும் பண்றதெல்லாம் பண்ணுவ, நீ வந்து சொறிவ நோண்டுவ, பக்கத்துல வந்து மோந்து பாப்ப, எல்லாமே நீ பண்ணுவ. பண்ணிட்டு நீ வந்து உன்னை வந்து அப்படியே அமைதியாக விட்டுட்டு இருக்கணுமா? நீ என்ன குழந்தை நினைப்பா? நீ வந்து பண்றது என்ன ஒரு மோட்டிவ்ல பண்றேன்னு தெரியுது. காமெடின்ற ஒரு போர்வையில நீ பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டு the core எக்ஸ்ட்ரீமுக்கு அவன் பண்ணிட்டு இருக்கான். அவனோட ஒரு ஒரு எண்ணம் இருக்கும்ல, அந்த எண்ணத்தை தீர்த்துக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணும். இதுல வேற அடிக்கடி சொல்றேன், எனக்கு எவ்வளவு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் தெரியுமா இருக்காங்க, எவ்வளவு பேர் எனக்கு கூட செல்ஃபி எடுத்து, தயவு செஞ்சு திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த வெளியில இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் பார்த்து போய் செல்ஃபி எடுத்துக்காதீங்க. இது பசங்களாகட்டும் பொண்ணுங்களா ரெண்டு பேரும் சேர்த்தா சொல்றேன். இவனை மாதிரி ஆளுகிட்ட செல்ஃபி எடுத்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு அசிங்கம் எதா இருக்கா? எனக்கு அதுதாங்க புரியல. இவனெல்லாம் ஒரு ஆள்னு நினைச்சு எப்படி செல்ஃபி எடுக்கிறாங்க, இவனுக்கு சுத்து போடுறாங்க. டேய் என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியலையே, யாரா இருந்தாலும் செல்ஃபி எடுக்க போயிடுவீங்களா? அப்படி என்னடா உங்களுக்கு பைத்தியம்? சீரியஸ்லி இவன் ஒரு பைத்தியம், இவன் கூட போட்டோ எடுக்கிற எல்லாருமே பைத்தியம் தான் போல இருக்கு. ஏன்னா இவனை ஒரு ஆளா நினைச்சு போய் செல்ஃபி எடுக்கிறானுங்க, அவனை சுத்து போறான். இப்ப பாருங்க, அவன் சொல்றதை பாருங்க, உங்களை தான் சொல்றான். எத்தனை பொண்ணுங்க தெரியுமா என் கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, எவ்வளவு லேடிஸ் தெரியுமா என்ன லைக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏங்க நீங்க அப்ப அந்த மாதிரிலாம் போய் செல்ஃபி எடுக்க அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நீங்க ஓகே டிவியில வந்துட்டானே அப்படின்ற மாதிரிலாம் போகாதீங்க. விஜய் டிவியில பொறுத்த வரைக்கும் இப்ப தெரிஞ்சு போச்சு, யாரோனே எடுத்து போடுவான். ஸோ அப்படின்னும் போது அதெல்லாம் நீங்கள் அவங்களாம் ஒரு பெரிய ஆளாக நினைக்கக்கூடாது, அவங்கள வந்து செலிபிரிட்டியாக பார்க்கக்கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்காக எடுத்து போட்டாங்க. ஊரே காரி துப்புனாலும் பார்த்தீங்களா ஊரே என்ன காரி துப்புது, நான் எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிற பைத்தியம். அந்த பைத்தியத்துக்கு போய் எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.